அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குர்ஆன் ஓதுவோம். ஒவ்வொரு எழுத்தா நான் எப்படி கற்றுக்கிட்டேன் நான் எப்படி கற்றுக்கிட்டேனோ அதே போல் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எத்தனையோ பேருக்கு இதுக்கு மேலே நம்ம போய் குரானை ஓத நம்ம போய் கற்றுக்கிறது எப்படி, நம்ம போய் கேட்குறது, ஒவ்வொரு எழுத்தாக நம்மளுக்கு சொல்லித்தர்றதுக்கு நம்ம பிள்ளைங்களே குரான் ஓதுறாங்க, நம்மளால் ஓத முடியலையேன்னு நிறைய பேருக்கு வருத்தம் இருக்கும். ஆனால் அந்த ஓதணுங்கிற ஒரு ஆசையும் இருக்கும் இல்லையா? இந்த ரமதானில் நான் அந்த ஒவ்வொரு எழுத்தாக நான் எப்படி ஓத கற்றுக்கிட்டேனோ அது போல் நான் கற்றுக் கொடுக்குறேன். டைரெக்டாக நம்ம குரான்ல இருந்து குரான் புக்கில் இருந்தே அப்படியே குரான்ல இருந்தே அப்படியே நான் ஓத கற்றுக் கொடுக்குறேன். இன்ஷா அல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் நமக்கு நன்மைகள் உண்டு இல்லையா? அந்த நன்மைகளை நம்ம எல்லாருமே வாங்கிக்கலாமே. நம்ம எல்லாம் அந்த நம்ம நன்மைகளை நம்ம சேர்க்க சேர்த்துக்கிட்டோம்னா சொர்க்கத்தில் நம்ம எல்லாருமே பார்த்துக்கலாமே. அந்த இடத்துல பணம் கொடுத்து உதவணும்னு இல்லை, மனசளவில் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி உதவணும்னு இல்லை, எதுவுமே இல்லை. அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கலாமே. எல்லாருமே எல்லாருமே தேவையற்றவர்களாக இருப்போம் இல்லையா? சொர்க்கத்தில் அந்த இடத்துல எவ்வளோ பெரிய நிம்மதி இல்லையா நமக்கு? அந்த இடத்துல நம்ம எல்லாருமே போய் சூழ்ந்து இருக்கலாமே. அதுக்காக வேண்டி இந்த எழுத்தை நான் கற்றுக் கொடுக்குறேன். அதே போல் என்கிட்ட உதவுறதுக்கு மணி இல்லை, யாருக்குமே இந்த ரமதானில் உதவ மணி இல்லை சொல்கிற கவலை கூட நம்மளுக்கு வேண்டாம். நம்மக்கிட்ட இல்லை, இருந்தால் தானே கொடுக்க சொல்லியிருக்கா அல்லா. அதாவது சிரமத்தை நம்ம சிரமப்படுறத அல்லா நாடுறதில்ல, அல்லாக்கு விருப்பம் இல்லை. அதனால வேண்டி எந்த வகையிலெல்லாம் நம்ம நன்மையை சேர்க்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் இருந்தால் கொடுத்து நன்மையை சேர்ப்போம். இல்லாத பட்சத்தில் குரானை ஓதி நம்ம நன்மையை சேர்த்துக்கலாம் இல்லையா? அதனால வேண்டி இன்னைக்கு குரானை நான் ஆரம்பிக்கிறேன். அதுவும் இன்னைக்கு ஏன் இந்த திடீர் முடிவு நான் இப்படி சொல்லி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சேன்னு சொன்னால், எனக்கு உடம்பு சரியில்லை, ஃபீவரு, ஆனால் நோன்பு இருக்க. ஏன்னு சொன்னால் நமக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொன்னாக்க சாப்பிட தோணாது இல்லையா? அப்படி இருக்கப்ப இது ஒரு பெரிய பிரச்சனையாக எனக்கு தெரியல. அதனால் வேண்டி நான் அப்படியே நோன்பு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதே போல் இன்னைக்கு நான் குரானை உட்காந்து நான் ஓதிக்கிட்டு இருக்கும்போது நிறைய காஃப் வந்துச்சு, நிறைய இருமல் வந்துச்சு, எனக்கு ரொம்ப தடையாச்சு. அந்த சமயத்தில் தான் எனக்கு தோணுச்சு, ஏன் அல்லா யா ரப்பி, எத்தனையோ பேர் இந்த எழுத்து சொல்ல முடியாம உடல் நலத்தோடு இருப்பாங்களே, அவங்களுக்கு இதை நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அட்லீஸ்ட் ஒரு வார்த்தையாச்சும் அவங்க ஓதுவாங்க இல்லையா சொல்லிட்டு தான் உடனே நான் ஆரம்பித்தேன். இதை இப்படி ஆரம்பிக்கலாமேன்னு சொல்லிட்டு உடனே சொல்ல ஆரம்பித்தேன். அல்லாஹ் போதுமானவன். அதாவது கரெக்டான உச்சரிப்பு இல்லாமல் இருந்தால் கூட எழுத்துக்களை கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமேலு யாருன்னா ஓதுவாங்க இல்லையா, அவங்களுக்கு பக்கத்தில் உட்காந்து நீங்கள் ஓத ஆரம்பிங்க பாருங்க, அவங்க உங்களை கரெக்ட் பண்ணிடுவாங்க.
அது போல தான் நானும் கற்றுக்கிட்டேன். நிறைய இடத்துல ஏன் குரானை கொண்டு போய் இந்த சைடு தமிழ் இருக்கும், இந்த சைடு அரபியில் இருக்கிற குரானை எடுத்துகிட்டு போய் மக்களை உட்காந்து நான் பாட்டுக்கு எழுத்து கூட்டுவேன். அப்போ பக்கத்தில் இருக்க சவுதி அம்மா கூப்பிட்டு எனக்கு ஆ இதை இப்படி சொல்லணும் இப்படி சொல்லணும்னு சொன்னாங்க. இதே போல் நம்மளால் எல்லாருனாலையும் நம்மளால் ஓத முடியும். இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த ரமதானில் இன்ஷா அல்லாஹ் அந்த முப்பது நாளில் உங்களால் குரானை முடிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே போல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த நம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை இருந்தால் சொர்க்கத்துக்கு நம்ம போவோங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதை ஓத ஆரம்பிங்க. நான் மெதுவாக நான் சொல்லித்தரேன். பிழைகளுக்காக மன்னிக்க சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க. எனக்காகவும் கேளுங்க, உங்களுக்காகவும் கேட்டுக்கோங்க. நம்ம ஓத ஆரம்பிப்போம்.
ஒரு ஒரு நோட்டு, ஒரு பென்னு இல்லைன்னா பென்சில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் சொல்கிற ஒவ்வொரு எழுத்துமே இதே எழுத்து தான் மாறி மாறி திரும்ப திரும்ப இதே மாதிரி எழுத்துங்க தான் குரான் முழுசுமே வரும். அதனால் வேண்டி எழுதிக்கோங்க, பக்கத்தில் எழுதிக்கோங்க. இந்த எழுத்து வந்துச்சுன்னா இது, ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தா அதை அப்சர்வ் பண்ணிக்கிற நாலேஜ் இருக்கும். அந்த இதனால வேண்டி நான் சொல்கிறத அப்படியே பிடிச்சிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு மேலே அல்லாஹ் நம்மளுக்கு வழிகாட்டுவான். நம்ம முதல்ல நம்ம இது அல்ஹம்துலில்லாஹிலிருந்து நம்ம ஆரம்பிப்போம். அல் ஃபாத்திஹா. ஓகே, ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம்னு சொல்லிக்கணும். அதுக்கப்புறம் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் நிர்ரஹீம்னு சொல்லணும். இப்போ பார்த்துக்கோங்க, அல்ஹம்துலில்லாஹிலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஓகேவா? இது ஆ, ஒரு கோடு வந்து பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு கோடு வந்து மேலே ஒரு கோடு போட்டிருக்காங்களா, இப்படி போட்டிருந்தா ஆன்னு படிச்சுக்கிறோம். ஆ. பக்கத்தில் இருக்கிறது வந்து இல்லை, இல்லை தமிழில் இல்லைன்னு எழுதிக்கோங்க. பார்த்துக்கோங்க, இப்படி ஒரு அம்பரல்லா மாதிரி இப்படி வந்து மேலே ஒரு கமா போட்டிருந்துச்சுன்னாக்க இல்லை, அப்போ அல்ல. இந்த மாதிரி வந்திருந்தா எழுத்து ஹா ஹா ஹா. இப்படி வந்திருந்துச்சுன்னா மேலே கமா போட்டு வந்துச்சுன்னா இந்த மாதிரி எழுத்து வந்துச்சுன்னாக்க இம்முன்னு படிச்சுக்கணும். இப்போ பாருங்க, ஆ இல் ஹா அல் ஹ இம் இப்படி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வந்துச்சுன்னா து, இந்த எழுத்துக்கு து. இப்படி வந்துச்சுன்னா லீ லீ லீ. ஓகேவா? அதுக்கு போலும் இந்த இடத்துல பாருங்கள், ஒரு கோடு வந்து மேலே டபிள்யூ வருது இல்லை, எப்பவுமே டபிள்யூ வர்ற எழுத்துல என்ன பண்ணணும்னா ரெண்டு முறை சொல்லணும். இல்லு இல் லா, லா லான்னு இழுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இதே போல் எப்படி எல்லா இடத்துலையுமே வருமான்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஒவ்வொரு எழுத்துக்குமே இந்த மாதிரி வரும். அப்போ உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? அதை நான் கரெக்டாக அந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ பாருங்க. ஆ இல் அல் ஹம் ஹ இம் அல் ஹம் து து லி இல் லா அல்ஹம்துலில்லா. இங்கே ஹி இப்படி வந்துச்சுன்னா ஹீன்னு சொல்லணும். இப்போ பார்த்தீங்களா, அல்ஹம்துலில்லாஹி வந்துருச்சு. ரா ரா இப் டபிள்யூ வந்து டபுள் எழுத்தாக சொல்லணும்னு சொன்னேன்ல, அப்போ இது இப் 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 பி ரப்பி. அப்போ ரப்பிக்கு கரெக்டாக நம்மளுக்கு எழுத்து இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? ரா இப் பி ரப்பி. அதே போல் இல்லை, இந்த இடத்துல பார்த்தோம் பார்த்தீங்களா, இல்லை இதோ இந்த ரெண்டாவது எழுத்து, ரெண்டாவது எழுத்து இல்லு பார்த்தோமா இல்லையா? அதே இல்லு தான் இப்போ இங்கே வந்திருக்கு. இல்லை. ஓகே, ரப்பில் ரா இப் பி இல் ரப்பில். ஆ ஆ சொல்லணும். இது எப்படி சொல்லணும்? ஆ சொல்லணும். இங்கே நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஆ சொன்னோம்ல, பாருங்க, ஆ சொன்னோமா ஆ சொன்னோமா? இதே ஆ தான் இங்கேயும் இப்படியும் போடலாம். ஆனால் இது ஆ, இங்கே மேலே குறி இப்படி வந்ததுனால ஆ, இங்கே ஆ. அதே போல் லா லா இங்கே பாருங்க, இல்லை மேலே கமா மாதிரி வந்திருந்துச்சு, அதனால இல்லுன்னு சொன்னோம். ஆனால் இங்கே இங்கே லா ஆ ல இங்கே எம் சொன்னோம் இல்லை, இம்மு சொன்னோமா இல்லையா? இங்கே இம்மு சொன்னோம். இங்கே மீ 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 ஈன்னு பொண்ணு சொல்லணும். ஈ ஈ ஆலமீன். இது என் இன் ஆலமீன். இப்போ பார்த்துக்கோங்களேன், இதே எழுத்தில் நமக்கு இல்லு வந்துருச்சு, ஆ வந்துருச்சு. ஆ மாதிரியே இன்னொரு ஆ எந்த மாதிரி வரும்ன்றதை நம்ம பார்த்துக்கிட்டோம். இதோ இங்கே இங்கே ஆ வந்துச்சு. இதே ஆ இந்த இடத்துல ஆன்னு வந்துச்சு. எந்த குறி போட்டால் ஆன்னு சொல்லலாம். அதே போல் இப்படியும் போடலாம், இப்படியும் போடலான்னு தெரிஞ்சிச்சு. அதே போல் இல்லை, இல்லுக்கு இப்படி வரும். அதே லாக்கு லாக்கு இப்படி வரும். அதே லான்னு சொன்னால் இதோ இங்கே இருக்குல்ல, இந்த மாதிரி வரும் சொல்லி தெரிஞ்சிச்சு. அதே போல் எம் இம் இம் இப்படி வரும். அதே போல் இம்மு மீ ஆக்கிறது இங்கே இப்படி போட்டால் மீன்னு சொல்கிறத கண்டுபிடிச்சோம். ஓகேங்களா? அப்போ இப்போ படிக்கலாம், இப்போ படிக்கலாம். அல் அ ஆ இல் ஹ இம் து லி இல்லாஹி அம் அல்ஹம்துலில்லாஹி ர இ பில் ஆ ல மீன. இப்படி ஓதுறது உங்களுக்கு கஷ்டமாக தெரியாமல் இருந்துச்சுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் ஆரம்பிக்கலாம். மறுபடியும் அடுத்த லைனை நாளைக்கு நான் சொல்கிறேன். இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.